வணக்கம். மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் காம்ரேட் வெங்கடேசன் அவர்களுக்காக இங்கே நான் ஓட்டு சேகரிக்க வந்திருக்கிறேன். நல்லவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கேட்டு வருவதில் எனக்கு பெருமையாகவே இருக்கிறது. இந்த கேம்பெயின் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது. நன்றி பத்திரிகையாளர்களுக்கு. வணக்கம்.
டார்ச் லைட் யார் சின்னம்? இந்த டார்ச் லைட் யார் சின்னம்? ஆ, ஞாபகம் இருக்கா? இப்ப அடிச்சு இந்த கூட்டத்துல kamalhasan இருக்காரான்னு பார்ப்போம். ஆ, எங்கேயாவது இந்த மானஸ்தன் kamalhasan இந்த கூட்டத்துல இருக்காரான்னு பார்ப்போம். என்ன ரீல் விட்டாரு kamalhasan. திமுகவோட கூட்டணி சேர மாட்டேன், அண்ணா திமுகவோட கூட்டணி சேர மாட்டேன், இப்பயே சொல்லிட்டா போச்சு எந்த கட்சிக்கு கூட்டணி இல்லைன்னு அப்படிலாம் சொன்னார்ல. இந்தியன் ஒரு சினிமா எடுத்தாரு, லஞ்சம் வாங்கினா ஒரே குத்து, லஞ்சம் வாங்கினா குத்து, அதுதான் இந்தியன் கதை. இன்னைக்கு லஞ்சமே வாங்குற திமுக கட்சிக்கு ஓட்டுல குத்து அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டு வர்றாரு. வெக்கமா இல்ல kamalhasanுக்கு? விஸ்வரூபம் படம் வரும்போது அம்மா தடை போடுறப்ப நான் இந்தியா விட்டே ஓடிடுவேன் தான் kamalhasan. இப்ப ஏன் அவர் தமிழ்நாட்டை விட்டு சீக்கிரம் ஓடிடுவார்னு நினைக்கிறேன். திமுக ஓட்டு கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன மான மரியாதையெல்லாம் இருக்க போது? மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, ரசிகர்களே கொதிச்சு போயிருக்காங்க. இதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டாம்ல, கட்சி ஆரம்பிக்காமலே நான் திமுக ஆதரவுன்னு சொல்லணும். கூட்டணினா ஒரு சீட்டாவது வாங்கினாதான் கூட்டணி. ஒண்ணுமே இல்லையா, ஒண்ணுமே இல்லையா. வரணுமா, சாப்பாடெல்லாம் இல்லையா, ஆனா மொய் எழுதிட்டு போகணுமா. இதுதான் திமுக வீட்டு கல்யாணம். திமுக வீட்டு கல்யாணம் எப்படின்னா, நாம போய் மொய் எழுதணும், ஆனா அவன் சாப்பாடுலாம் போட மாட்டான் திமுக காரன். சும்மா மொய் எழுதிட்டு சாப்பிடாம வந்துடும். அது மாதிரி kamalhasan திமுக வீட்டுல கூட்டணிக்கு போய் மொய் எழுதிட்டு சாப்பிடாம வர்றாரு. அதனால அவர் இந்த மானஸ்த இந்த கூட்டத்துல இருக்காரான்னு பாக்குறேன். இருக்காரா? இருக்காரா? இல்ல. அநேகமா அறிவாலயத்துல கட்சி அடகு வச்சதுனால அங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். மக்கள் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். kamalhasan மாதிரி பெருசா பிலாசபி பேசினவங்க இன்னைக்கு எந்த இடத்துல போய் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கடவுளை நம்பலைன்னா இதாங்க கதி. இப்படிதான் அறிவாலய வாசல்ல தான் போய் கதவை தட்டணும். எனக்கு தெய்வ நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கை இல்லைன்னா நீ அறிவாலயத்துல போய் அறிவை வித்துட்டு அங்கேதான் போய் நிக்கணும். அதனால பக்தி உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அறிவாலயத்துல போய் அடகு வைக்க மாட்டாங்க. நாம தாமரை சின்னத்துல வாக்களிப்போம்.
வணக்கம். மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் காம்ரேட் வெங்கடேசன் அவர்களுக்காக இங்கே நான் ஓட்டு சேகரிக்க வந்திருக்கிறேன். நல்லவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கேட்டு வருவதில் எனக்கு பெருமையாகவே இருக்கிறது. இந்த கேம்பெயின் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது. நன்றி பத்திரிகையாளர்களுக்கு. வணக்கம்.
டார்ச் லைட் யார் சின்னம்?
இந்த டார்ச் லைட் யார் சின்னம்? ஆஹ் ஞாபகம் இருக்கா? இப்ப அடிச்சு இந்த கூட்டத்துல kamalhasan இருக்காரான்னு பார்ப்போம். ஆஹ் எங்கேயாவது இந்த மானஸ்தன் kamalhasan இந்த கூட்டத்துல இருக்காரான்னு பார்ப்போம். என்ன ரீல் விட்டாரு kamalhasan. திமுகவோட கூட்டணி சேர மாட்டேன், அண்ணா திமுகவோட கூட்டணி சேர மாட்டேன், இப்பயே சொல்லிட்டா போச்சு எந்த கட்சிக்கு கூட்டணி இல்லைன்னு அப்படிலாம் சொன்னார்ல. இந்தியன் ஒரு சினிமா எடுத்தாரு, லஞ்சம் வாங்கினா ஒரே குத்து, லஞ்சம் வாங்கினா குத்து, அதான் இந்தியன் கதை. இன்னைக்கு லஞ்சமே வாங்குற திமுக கட்சிக்கு ஓட்டுல குத்து அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டு வர்றாரு. வெக்கமா இல்ல கமலஹாசனுக்கு? விஸ்வரூபம் படம் வரும்போது அம்மா தடை போடுறப்ப நான் இந்தியா விட்டே ஓடிடுவேன் தான் kamalhasan. இப்ப ஏன் அவர் தமிழ்நாட்டை விட்டு சீக்கிரம் ஓடிடுவார்னு நினைக்கிறேன். திமுக ஓட்டு கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன மான மரியாதையெல்லாம் இருக்க போது? மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, ரசிகர்களே கொதிச்சு போயிருக்காங்க. இது தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டாம்ல, கட்சி ஆரம்பிக்காமலே நான் திமுக ஆதரவுன்னு சொல்ல வேண்டும். கூட்டணினா ஒரு சீட்டாவது வாங்கினாதான் கூட்டணி. ஒண்ணுமே இல்லையா, ஒண்ணுமே இல்லையா. வரணுமா, சாப்பாடெல்லாம் இல்லையா, ஆனா மொய் எழுதிட்டு போகணுமா. இதுதான் திமுக வீட்டு கல்யாணம். திமுக வீட்டு கல்யாணம் எப்படின்னா, நாம போய் மொய் எழுதணும், ஆனா அவன் சாப்பாடுலாம் போட மாட்டான் திமுக காரன். சும்மா மொய் எழுதிட்டு சாப்பிடாம வந்துடும். அது மாதிரி kamalhasan திமுக வீட்டுல கூட்டணிக்கு போய் மொய் எழுதிட்டு சாப்பிடாம வர்றாரு. அதனால அவர் இந்த மானஸ்த இந்த கூட்டத்துல இருக்காரான்னு பாக்குறேன். இருக்காரா? இருக்காரா? இல்ல. அநேகமா அறிவாலயத்துல கட்சி அடகு வச்சதுனால அங்கேயே இருப்பாருன்னு நினைக்கிறேன். மக்கள் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். kamalhasan மாதிரி பெருசா பிலாசபி பேசினவங்க இன்னைக்கு எந்த இடத்துல போய் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கடவுளை நம்பலைன்னா இதாங்க கதி. இப்படிதான் அறிவாலய வாசல்ல தான் போய் கதவை தட்டணும். எனக்கு தெய்வ நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கை இல்லைன்னா நீ அறிவாலயத்துல போய் அறிவை வித்துட்டு அங்கதான் போய் நிக்கணும். அதனால பக்தி உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அறிவாலயத்துல போய் அடகு வைக்க மாட்டாங்க. நாம தாமரை சின்னத்துல வாக்களிப்போம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.